அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அதாவது நம்ம தமிழர்கள் தமிழ் புத்தாண்டை தான் நம்ம வந்து விசேஷமாக கொண்டாடணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் வந்துட்டு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது வரக்கூடிய ஏப்ரல் பதினாலாம் தேதி தொடங்க இருக்குது நம்மளுடைய தமிழ் தமிழர்களுடைய ஒரு பண்பாட்டில் நம்மளுடைய கணித முறைகளில் நம்மளுடைய சாஸ்திர முறைகளில் முன்னோர்கள் வகுத்து கொடுத்தது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் நமக்கு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகிற தமிழ் புத்தாண்டு இந்த சித்திரை ஒன்று அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் அதாவது அறுபது வருடங்கள் தமிழருக்கு பிரபவ விவ சுக்ல பிரமோது பிரமோத்பத்தி ஆங்கிரச ஸ்ரீமுக பவ யுவ தாது ஈஸ்வர வெகுதான்யா அப்படின்ட்டு அறுபது வருடங்கள் தமிழ் வருடங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு அதில் முப்பத்தி ஒன்பதாவது வருடமானது விஸ்வாசு வருடம் இந்த வருடத்தை நோக்கி தான் நம்ம அடியெடுத்து வைக்கிறோம் நம்ம தமிழுடைய தமிழர்களுடைய கலாச்சாரப்படி பல்வேறு மதங்களும் பல்வேறு இனங்களும் பல்வேறு கலாச்சாரங்களும் இருந்தாலும் இந்த உலகத்தினுடைய ஆதிக்கத்தா ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆதிக்கத்தா அப்படிங்கிறவங்க தமிழர்கள் தான் அப்படிங்கிறதுல எல்ல மாற்றம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும் இந்த உலகத்துக்கு சாஸ்திரத்தையும் நாள் காட்டியும் வான சாஸ்திரத்தையும் தொகுத்து கொடுத்தவங்க யான்னு கேட்டால் நம்ம தமிழர்கள் நம்ம தமிழ் புத்தாண்டை நம்ம மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு மற்றவங்களுடைய கேலண்டர் எடுத்து நம்ம இருக்கோம் இது மிகப்பெரிய ஒரு தவறு இந்த இடத்துல நம்மளுடைய தமிழ் புத்தாண்டை நம்ம பின்பற்றணும்னு சொல்லி ஒரு வேண்டுகோளாக நம்ம வச்சுட்டு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்பையும் தமிழ் புத்தாண்டு என்ன தமிழ் புத்தாண்டுடைய சிறப்புகளையும் நம்ம வந்து பேசுவோம் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் சரி இருந்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முன் தோடும் கடம்பும் என் கண்முன் வந்து தோன்றினேன் அதாவது நம்முடைய தமிழ் கடவுள் அப்படிங்கிறவர் முருகன் தாங்க அகத்தியருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அக முருகன் தாங்க முருகன் தான் தமிழ் கடவுள் அதாவது அவருடைய பிறப்பு வேணா நம்ம வந்து சிவன் பார்வதி அப்படி இப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனால் தமிழுக்கென்ற ஒரு கடவுள் தமிழினுடைய ஆதி கர்த்தா அப்படிங்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா முருகன் தான் ஸோ அதனால் நம்ம முருகனை வணங்கி நம்ம இந்த பதிவை தொடர்வோம் சித்திரை ஒன்று அப்படிங்கிறது ஏப்ரல் பதினாலாம் தேதி ஆங்கில கணக்குப்படி ஆங்கில கணக்கை தயவு செஞ்சு யாரும் எடுத்துக்க வேணாம் ஆங்கில நாள் காட்டி தவறானது தான் இது வந்து நம்ம சவால் விட்டே சொல்லலாம் ஒரு பதினஞ்சு நாட்கள் ஆங்கில நாட்காட்டியில் காணாமல் போய் அதைக்காக தேடி கண்டுபிடிச்சி அதுக்காக நாட்களை திருத்தின ஒரு வரலாறு நம்ம சா வரலாறு இருக்குது நல்லா தெரிஞ்சுக்கோங்க இன்னையிலேருந்து இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்களுக்கு கிரகணத்தை ஆதி காலத்திலே குறித்து வச்சுருக்காங்க நம்ம முன்னோர்கள் ஸோ அப்படிப்பட்ட நம்மளுடைய தமிழ் வருடப்பிறப்பான விஸ்வாச வருடப்பிறப்பு எப்படி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை அன்னைக்கு பிரதமை தேதியில சுவாதி நட்சத்திரத்துல வஜ்ரம் நாம யுகத்தில் கௌலவ கரணத்துல பிறக்க இருக்குது இந்த சித்திரை ஒன்று தாங்க கேரளாவில் ஐயப்பனுக்கு நடை திறப்பு முதன் முதலாக நடக்கூடிய நாள் அப்படின்னா சித்திரை விசு அப்படின்னு சொல்லுவாங்க விசு அப்படின்னா சமப்படுத்துதல் அப்படின்னு பேர் சித்திரை விசு அப்படிங்கிறத கேரளாவில் விசேஷமாக கொண்டாடுறாங்க ஏன்னா இருந்து பிழிஞ்சு போன ஒரு மொழி வந்து மலையாளம் அப்படிங்கிறது சரி விஸ்வாசு வருடத்துக்கு நம்ம முன்னோர்கள் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா விஸ்வாசு அப்படின்ற சொல் வந்துட்டு நேர்மை நீதி செல்வம் அப்படின்னு உயர்ந்த ஒரு அர்த்தத்தை வச்சுருக்காங்க நம்முடைய தமிழ்மொழிக்கு நம்ம தமிழ்லேயே அர்த்தங்கள் தேட வேண்டிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு சரி இந்த விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது நேர்மை நீதி செல்வம் அப்படிங்கிற ஒரு அர்த்தத்தில் வருது இந்த சொல் அப்படிங்கிறது இந்த விஸ்வாசு வருடத்துக்கு உண்டான பலன்களாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஸ்வாசு வருடம் தன்னில் வேளாண்மை ஏறும் பசு மாடும் மாடும் பழிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மாற்றுலகில் உண்டுமலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க மற்றலகில் உண்டுமலை அப்படின்னு முடிக்கிறாங்க இதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த வருடம் விஸ்வாசு வருடம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ஒவ்வொரு அறுபது வருடங்களுக்கு ஒரு முறை முப்பத்தி ஒன்பது ஆண்டாக பிறக்கக்கூடிய அந்த விஸ்வாசு வருடமானது வருகின்ற எல்லாம் வேளாண்மை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பசு மாடும் மாடும் பளிக்கும் அப்படின்னா நம்மளுடைய பசுமாடுகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையும் மாடு ஆடுகளுக்கு ஒரு நல்ல தீவனங்கள் கிடைத்து அதுவும் நல்ல செழித்து வரும் ஆதி காலத்தில் வந்து மாடை தான் செல்வமாக குறிப்பிட்ருக்காங்க இன்றைக்கி வந்து பணம் அப்படின்ற ரூபாய் தாள்களில் நம்ம வந்து பணமாக குறிப்பிட்றோம் ஒரு முன்னோர்கள்லாம் வந்து ப மாடு எவ்வளோ இருக்குது மாட்டினுடைய அந்த குப்பை வந்து வேஸ்ட்டெல்லாம் எங்கே ஒரு ஒரு மனிதன் வந்து எங்கே சேகரிக்கிறானோ அதை போய் முதல்ல பார்ப்பாங்கங்க அதை வச்சு தான் அவனுடைய செல்வம் என்னன்றதை குறிப்பிட்டு பொண்ணு கொடுக்குறதா இருக்கட்டும் பொண்ணு எடுக்கிறதா இருக்கட்டும் இதெல்லாம் நம்மளுடைய மரபில் இருந்து வந்த ஒரு விஷயம் ஸோ அப்போ இத்தனை மாடுகள் தான் அவன் செல்வந்தன் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முன்னோர்கள் நமக்கு காமிச்சிருக்காங்க அப்படிப்பட்ட பசுமாடுகள் மாடும் பழிக்கும் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து அங்கே குறிப்பிட்டிருக்காங்க சிசு நாசம் அப்படின்ற வார்த்தை சொல்கிறாங்க மறையோர்கள் வாழ்வார்கள் மறையோர்கள்னா யார் என்னன்னு கேட்டிங்கன்னா சமுதாயத்தில் முக்கியமாக இருக்கக்கூடிய பெரியவங்க மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடியவங்க வாழ்வாங்க அப்படின்ற சொல்லியிருக்காங்க மாதவங்கள் மீறுமே அப்படின்ற ஒரு வார்த்தையும் வருது மாதவங்கள் மீறும் அப்படின்னா ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளில் மனிதர்கள் நடக்க வேண்டிய காலகட்டங்கள் வரும் ஒழுக்கை கேடுனா என்னங்க இந்த விரல் தான் ஒழுக்க கேடு இந்த ஒற்றை விரல் தான் இந்த விரலை வச்சு தான் நம்ம பட்டணம் அமுக்கிறோம் காசு வாங்கிட்டு அமுக்கிறோம் இதுதான் மாதவங்கள் மீறுமே அப்படின்றது ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் மனசாட்சிக்கு துரோகம் செய்யாமல் யார் நீதி பரிபாலனம் செய்வாங்க அப்படின்றது தெரிஞ்சு சரியான வாக்களித்து நல்ல தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டிய காலகட்டங்கள் அப்படிங்கிறத இங்கே மறைமுகமாக இந்த விசுவாச வருடத்து விஸ்வாச வருடத்தினுடைய வெண்பா பாடல் அப்படிங்கிறது நமக்கு சுட்டி காட்டுது இந்த சித்திரை வருட பிறப்பானது மகர லக்னம்னு சொல்லக்கூடிய சர லக்னங்களில் விழுகுது எப்படின்னு கேட்பீங்க தமிழனுடைய கணக்குப்படி சூரியன் எப்போது கிழக்கு வானில் உதிக்கிறதோ அதுதான் லக்னம் ஸோ சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியானது உதிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது கிழக்கு வானத்தில் சூரியன் உதிக்கக்கூடிய அந்த டைம் அப்படிங்கிறது ரெண்டு இருபத்ரெண்டு அதிகாலை மணி இருவத் ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கே சூரியன் கிழக்கு வானத்தில் உதிச்சறார் அப்போ அது லக்னமாக போட்டுக்கணும் இந்த வருடத்தினுடைய பிறப்பு லக்னமாக போட்டுக்கணும் ஸோ அப்படி நம்ம போடும்போது மகர லக்னம் சர லக்னத்தில் விழுகுது முன்னோர்கள் வந்து சித்திரை ஒன்றாம் தேதி அப்படிங்கிறத கண்டறிஞ்சு அந்த ஒன்றாம் தேதி தொடங்கக்கூடிய லக்னத்தை கண்டறிஞ்சு அதுக்கான படங்களை பஞ்சாங்கங்களில் எழுத ஆரம்பிச்சிருக்காங்க ஸோ அதன் அடிப்படையில் சர லக்னமான மகர லக்னத்தில் இந்த புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது இது ஒரு விசேஷமான ஒரு விஷயந்தான் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மகர லக்னத்துக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ஒரு பலமான ஒரு நிலையில வருடப்பிறப்பின் போது இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விசேஷமான ஒரு அமைப்பில் இந்த வருடப்பிறப்பு அப்படிங்கிறது விஸ்வாசு வருடம் பிறக்கின்றது ஸோ அந்த விஸ்வாசு வருடம் பிறக்கும் போதே நமக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சாச்சு இந்த வருடம் நன்றாக இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சரி இது வந்து சித்திரை மாதம்தான் நீங்க வந்து தமிழருடைய கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிங்க இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறது புறநானூறு அப்படின்ற ஒரு தமிழ் இலக்கியம் இருக்கு அது போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா தலைநாள் பூத்த பொன் இனர் வேங்கை அப்படின்ற சொல்லும் கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் அப்படின்ற வார்த்தை வரும் அதாவது வந்து சித்திரை மாதத்துல பூக்கள் அதிகமாக பூத்து குழுங்கும் தலை நாள் அப்படின்ற சொல்ல யூஸ் பண்றாங்க நாள்னால் முதல் மாதம் அப்படின்னு மாதம் தலை மாதம் கடை மாதம் அப்படின்னு பிரிக்கிறாங்க கனிவேங்கை நாடி மலர்தலால் கனிவேங்கை நல்லான் மா நாடி மலர்தலால் அந்த பூக்கள் பூக்கிறதுனால அந்த கனிர்வேங்கை மாதம் அப்படிங்கிறதையும் தலைநாள் பூத்த புண் இணர்வேங்கை அப்படின்ற சொல்லும் புறநானூறு அப்படின்ற இலக்கியத்துல தமிழ் மாதம் வந்து முதல் மாதம் சித்திரை மாதம்ன்ற குறிப்பீடு அங்கே இருக்குது சரிங்களா வண்ண மலர்கள் பூத்து குழுங்கக்கூடிய ஒரு பொன்னான மலர்கள் பொன் போன்ற மலர்கள் இன்னைக்கும் கேரளாவில் ஒரு மஞ்சள் நிறத்துல தங்க நிறத்துல பூக்கக்கூடிய பூக்களை பறித்து அவங்க விசேஷத்துக்கு சித்திரை ஒன்று அன்னைக்கு கொண்டாடுறாங்க அவங்க தமிழ் பண்பாடை பின்பற்றாங்க அப்படின்றத இதை நீங்க தெரிஞ்சுக்கலாம் சரிங்களா இப்போ இந்த சித்திரைக்கு அதிகேவதி யாருன்னு கேட்டிங்கன்னா மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு தான் காக்கக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்றாங்க மகாவிஷ்ணு எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்றாங்க சரிங்க சார் சித்திரை மாதம் விசேஷங்களை கொண்டாடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் நூற்றுக்கு நூறு சதவீதம் கொண்டாடலாம் ஏன்னு கேளுங்க இதுக்கு உதாரணம் வந்து ராமர் தான் ராமர் பட்டாபிஷேகம் ஏற்ற மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாசங்க அப்போது விளக்கப்பட்ட மாதங்கள் அல்ல இது விசேஷத்துக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதந்தான் பகவத்கீதையிலே ஒரு வார்த்தை வருது ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கிறேன் அப்படின்னு கிருஷ்ணன் சொல்கிறார் நம்மளுடைய வாக்கியம் இல்லை இது பகவானுடைய சொல் அப்போ வசந்த ருது அப்படின்றது எதுன்னு கேட்டிங்கன்னா சித்திரை ஒன்று தான் வசந்த ருதுனுடைய தொடக்கம் வசந்த காலம் அப்படிங்கிறது வெயில் காலம் அப்படின்னு தான் பேர் கோடை காலம் அப்படின்னு பேர் வசந்த காலமானது சித்திரை வைகாசி இந்த ரெண்டு மாசத்தையும் வசந்த காலம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க சம்ஸ்கிருத்தில் அப்ப இந்த வசந்த காலம் வந்துட்டு எனக்கு பிடித்த ருது அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ணர் ஸோ ராமர் பட்டாபிஷேகம் ஏத்துக்கிட்ட ருது நாட் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம் அப்போ சித்திரை மாதம் புது வீடு வாங்கலாம் புது வீடுக்கு கிரக பிரவேசம் பண்ணலாம் புது மனை எழுப்பலாம் மனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மங்கள காரியங்கள் இது எல்லாம் செய்வதற்கு உகந்த மாதம் சித்திரை மாதம் கன்னிராசி உத்திர நட்சத்திரம் விசுவாச வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும் தேவையற்ற பயணங்களும் தூக்கமின்மையும் ஏற்படும் இந்த வருஷம் உங்களுக்கு இந்த பலன் அப்படிங்கிறது நடக்க இருக்குது அலைச்சல்களை குறைச்சிக்கோங்க நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு நேரத்துக்கு தூங்குறதுக்கான வேலைகளை பாருங்கள் உடல் ரீதியில் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பகுதிகளில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டு அப்படிங்கிறது வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை உத்திர நட்சத்திரம் கண்டிப்பாக சந்திக்கும் ஸோ வெளியிடங்க உணவுகளை வந்து ஒதுக்கிக்கோங்க நீங்கள் வழக்கமாக எப்போவும் சாப்பிடக்கூடிய உணவுகளை எடுத்துக்கோங்க உணவு சம்மந்தப்பட்டதுனால் உங்களுக்கு உடல் ரீதியாக பாதிப்புகளை சந்திக்க வேண்டிய காலகட்டம் இந்த விசுவாச ஆண்டு ஸோ இதில் எச்சரிக்கை நெகட்டிவாக நம்ம என்ன சொல்ல மனசுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கும் அந்த குழப்பங்களை பொறுத்த வரைக்கும் பெரியவங்கள்ட்ட தீர்வு தேடிக்குங்க அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் மந்தப்படும் வீட்டில் சுபகாரியங்கள் விசேஷங்கள் அப்படிங்கிறது இந்த உத்திர நட்சத்திரக்கு நிச்சயமாக நடக்கும் தொழிலில் லாபம் பெரிய அளவில் இருக்கும் தொழிலில் சின்ன சின்ன இடையூறுகளுக்கும் தேவையற்ற அலைச்சலில் மட்டும் குறைச்சிக்கோங்க நன்றி இந்த கன்னி ராசி அப்படிங்கிறது கால ஆறாவது ராசி மேஷம் ரிஷபம் மிதனம் அப்படின்னு வரும்போது ஆறாவது ராசியாக வருது இந்த ராசிக்காரங்க நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்கிறதுங்க நமக்கு மட்டுந்தான் எல்லாம் தெரியும் நம்மளை தவிர யாருக்குமே எதுவுமே தெரியாது அப்படிங்கிறதும் எல்லாரையும் நகைச்சையாக பேசுறதும் கிண்டல் அடிக்கிறதும் குறைவா மதிக்கிறதும் இந்த கன்மைகள் வந்து உங்கள்கிட்ட வந்து அதிகமாக இருக்கும் எப்போவுமே ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊசிக்கு ஊசி எதுவும் பாயக்கூடாது அப்படின்பாங்க ஆனால் நீங்கள் யாரையாக இருந்தாலும் ஒரு இடப்போட்டு பார்ப்பீங்க அந்த மாதிரியான தன்மைகள் அப்படிங்கிறது சில நேரங்களில் யாருமே மனசு கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒரு நக்கல் நகைச்சுவை அப்படிங்கிறதுலாம் அவங்கள்ட்ட அதிகமாகவே காணப்படும் ஆனால் அறிவு சார்ந்தவங்க தான் கலைத்துறை எழுத்துத்துறை மாதிரி கவிதை எழுது நாடகத்துறை இந்த துறைகளுக்கெல்லாம் கன்னிராசி அப்படிங்கிற அமைப்பு வந்து ரொம்ப விசேஷமான அமைப்பு நீதித்துறை தொழிற்கால ஜாப்னு சொல்லக்கூடிய ஜாப்ஸ் எல்லாமே வந்து அறிவை மட்டும் பயன்படுத்தி செய்யக்கூடிய உடல் உழைப்பு அல்லாத செய்திருக்கும் உடல் உழைப்புக்குமே வந்து கண்ணீராசி ஒரு விசேஷமான ராசி தான் அறிவும் வேலை செய்யுது உடலும் வேலை செய்யுது கடுமையை உழைக்கிறீங்க அதே நேரத்தில் அறிவை ரொம்ப பயன்படுத்தி உழைக்கிறீங்க அப்படின்னா அவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா கண்ணீராசி கண்ணிக்காக்குனக்காரங்க தான் ஸோ இப்பேற்பட்ட விசேஷங்கள் நிறைந்த அந்த கண்ணீராசிக்கு விஸ்வாச ஆண்டு எப்படி இருக்கும் முதல்ல விஸ்வாச ஆண்டினுடைய பலன்களை பார்க்கிறோம் விஸ்வாச வருடம் தண்ணீர் வேளாண்மை ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க தயவு செஞ்சு நம்மளுடைய சேனலை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க நம்ம வந்து ஜோதிடம் ஆன்மீகம் பரிகாரம் ராசிபலன் அப்படிங்கிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து கொடுக்குறோம் தங்களுடைய பொண்ணான நேரத்தை ஒதுக்கி முழுமையாக பாருங்கள் மற்றும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க இந்த சேனலை பொறுத்தவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க விசுவாச ஆண்டை பொறுத்த வரைக்கும் விஸ்வாசம் த வருடம் தண்ணில் வேளாண்மை ஏறும் பசுமாடும் மாடும் பள்ளிக்கும் சிசு நாசம் மறையோர்கள் வாழ்வார்கள் மாதவங்கள் மீறுமே மற்றளையில் உண்டு மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ இந்த ஆண்டு அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வேளாண்மை விளைச்சல் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் குறைவில்லை ஆடு மாடுகளை பொறுத்த வரைக்கும் குறை குறைவில்லை ஆனால் இன்னைக்கு காலகட்டம் என்னைக்கு போச்சுன்னா இந்த வேளாண்மைக்கும் பசுமாடு ஆடு வளர்க்குறதுக்கும் எண்ணிக்கைகள் மக்கள்கிட்ட வந்து குறைஞ்சிட்டே வருது உழைக்காமல் வாழணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் மக்கள் வந்து போயிட்டுருக்காங்க அது அரசு வேலை அரசாங்க வேலை அதே மாதிரி ஒரு கம்பெனி வேலை அந்த மாதிரி போயிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்போ இதெல்லாம் யார் பார்ப்பா விவசாயமோ வேளாண்மையோ யார் பார்ப்பா மாடுகள் யார் பார்ப்பா இதெல்லாம் நம்மளுடைய ஒரு பாரம்பரியமான விஷயம் தானே இதெல்லாம் பார்க்கணும் தானே இதெல்லாம் இன்னைக்கு மக்கள்கிட்ட சுத்தமாக இல்லாமல் போயிடுச்சு ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய இந்த விஸ்வாச வருடமானது இதெல்லாம் மீண்டும் வந்து வேளாண்மையாக இருக்கட்டும் பசுமாடுகளாக இருக்கட்டும் இதெல்லாம் தொழிலாக மாறும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இந்த ஆண்டு திறந்துருக்கு ஸோ முதல்ல நான் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நாடு உங்களுடைய பலன்கள் இந்த ஆண்டினால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தானச்சு பொறுமையா முடிவெடுப்பீங்க பெரிய உங்களுக்கு மதிப்பு கொடுத்து ஒரு முடிவை எடுப்பீங்க அப்படின்ற முதல் விஷயத்த நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன் குழப்பங்கள் கொஞ்சம் இருக்கும் ஒரு மாதிரி குழப்பமாக இருக்கும்போது முடிவெடுக்க முடியாமல் இருக்கும்போது பெரியவங்களை கேட்டு நீங்கள் முடிவெடுப்பீங்க அப்படின்னு ஒரு நல்ல விஷயம் இந்த ஆண்டில் வந்து தெரியுது உங்கள் உங்களுடைய சாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டினுடைய கிரக அமைப்பை பொறுத்த வரைக்கும் தெரியுது அதே மாதிரி இந்த ஆண்டு பொருளாதார வரவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் இருக்கும் ஒரு மனிதனுக்கு பொருளாதார வரவு சரியாக இருக்குது அப்படின்னாலே அவனுக்கு நிம்மதி அப்படிங்கிறது கிடைச்சிருது ஸோ நிம்மதி கிடைச்சிட்டாலுமே வாழ்க்கையில் யாருக்கும் துன்பம் துயரங்கள் நினைக்காமல் தன்னுடைய வேலை உண்டு தான் உண்டு அப்படின்னு போகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு ஸோ இந்த ஆண்டு நீங்கள் வந்து ரொம்ப ஒரு கிளியர் கிளியரன்ஸாக ஒரு நகை இந்த ஆண்டை வந்து நகர்த்தி போகிறதுக்கும் யாருக்கும் எந்த துன்பங்களை விளைவிக்காமல் உங்கள் வாழ்க்கையை நகர்த்தி போகக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும் மொத்தமாக சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ஆண்டு அப்படிங்கிறது சகோதர வழி உறவுகள் உங்களுடைய சொந்த பந்த உறவுகள் இவங்கள்டெல்லாம் ஒரு நல்ல மதிப்பு மரியாதை கிடைக்கும் அதேமாதிரி அவங்களும் உங்களை நல்ல ஒரு மதிப்பு மரியாதையும் நடத்துவாங்க நீங்களும் அவங்கள்ட்ட ஒரு அனுசரணையாகவும் அன்பாகவும் நடந்துக்கிறீங்க அப்படின்ற ஒரு தன்மை வந்து இந்த ஆண்டில் நிச்சயமாக இருக்குது ஸோ பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தொந்தரவுகளோ பிரச்சனைகளோ இல்லை தந்தையுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு வந்து கன்னிராசிக்கு இந்த ஆண்டினுடைய கிரக அமைப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது மனசுக்குள்ளே எப்போவுமே ஒரு குழப்பம் வந்துருக்கும் இந்த குழப்பத்துக்கு நீங்கள் யார்கிட்டையும் முடிவு தெரிவிக்க மாட்டீங்க ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹெட்வைட் அப்படிங்கிறது இருக்கும் யார்கிட்டையும் கேட்கக்கூடாது இல்லை அப்படின்னா ரொம்ப பெரியவங்க சமுதாயத்தில் ரொம்ப முக்கியமானவங்கள்ட்ட மட்டும் ஆலோசனை கேட்டுக்கிங்க பெரும்பாலும் ஜட்ஜஸ் தான் இந்த லக்கணத்தில் இருப்பாங்க அவங்க போய் யார்கிட்ட கேட்க முடியும் ஒரு கஷ்டம் கவலைன்னா யார்கிட்டையும் தெரிஞ்சிக்க முடியாது அவங்கள ஒரு உயர் ஸோ இருக்க மாதிரியான ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான படங்கள் அப்படின்னு பார்த்தா யார்கிட்டையாவது தான் ஆலோசனை கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கீங்க ஸோ யாரேனும் ஒரு பெரிய மலை நாடி நீங்க வந்து உங்களுடைய குழப்பங்களை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிற நிச்சயமா நடக்கும் குழந்தைகளையும் காத்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் அதே மாதிரி வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கன்னிராசி கன்னிலக்கணக்காரங்களுக்கு இடம் நிலம் வீடு சொத்து சேர்க்கைக்கான காலகட்டங்கள் கிரக பிரவேசம் இந்த மாதிரி முக்கியமான மங்கள காரியங்களை செய்யக்கூடிய காலகட்டம் தான் இது அப்படி இல்லை சார் பழைய வீடாக இருக்குது சார் ஆல்ட்ரு பண்ணணும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக பண்ணுவீங்க ஆல்ட்ரு பண்ணுவீங்க ஆல்ட்ரு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆண்டில் இருக்குது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல காரியம் அப்படிங்கிறது தான் நடக்கும் குழந்தைகள் வெளியூர் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ராசிக்கு உண்டு இல்லை சின்ன பையனாக இருக்கான் தான் ஸ்கூலில் சேர்க்க போகிறேன் அப்படினிங்கன்னா ஒரு ஸ்கூலில் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்லது உயர்கல்விக்காக இன்னொரு இடத்துல கூட்டி போய் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுலாம் கண்ணீராசி கண்ணில் அப்படின்றதுக்கு இந்த இந்த ஆண்டு நிச்சயமாக உண்டு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு சாதகமான தீர்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ஆண்டு வரும் எதிரிகளுடைய தொந்தரவு அப்படிங்கிறது அதுலேருந்து தி நிவர்த்தியாகி அதில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ராசிக்கு எந்த விசுவாச ஆண்டு அப்படிங்கிறது எதிரிகளுடைய தொல்லைக்கு ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்னு சொல்லால் அதே டைமில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படி பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்போ இத்தனை நாள் வரைக்கும் நம்ம ஒரு தவறான ஒரு நபரை வந்து நல்லவர் நினச்சிருந்திருப்போம் படு ஐக்கியம் நடந்திருப்பான் அவங்களை விட்டு ஒதுங்கி வரக்கூடிய காலகட்டம் நல்ல நண்பர்கள் வந்து சேருவாங்க ஒரு ஒரு ஆகாத நபர்கள் இருக்காங்க அப்படின்னா நம்ம நட்பு வட்டுறது வந்து வெளியேறுவாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது தொழில் செய்யக்கூடிய கண்ணிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் சற்று தொழில் ஏற்படும் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதுக்கு கேட்டோம்ல ஆனால் வருமானம் பொருளாதாரத்தை நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் அப்புறம் ஏன் சார் தொழிலில் பிரச்சனை சொன்னிங்கன்னா தொழிலில் சின்ன சின்ன சுணக்கங்கள் ஏற்படத்தான் செய்யும் அதையும் நம்ம சுட்டி காட்டியிருந்தோம் அதே நேரத்தில் ஜாப்பில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு ஜாப்லேயும் கொஞ்சம் தொந்தரவுகள் வரும் அந்த தொந்தரவுகளுக்கு பின்னாடி அந்த ஜாப்பில் ஒரு ப்ரொமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் எதிரிகளை ஜெயிப்பீங்க நல்ல ஒரு ஆண்டு தான் விஸ்வாச ஆண்டு கன்னி லகனம் அல்லது கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய நல்ல படங்களை அடக்கியிருக்கு அதாவது ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேலே நல்ல படங்களை ராசிக்கு இந்த விஸ்வாச புத்தாண்டு அப்படிங்கிறது வச்சுருக்கு ஸோ வாழ்த்துக்களும் வணக்கங்களும்